நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார். அதாவது இந்த பூமியில் பிறக்கப்படக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் புல் பூண்டு புழு முதற்கொண்டு மனிதன் ஜீவன் முதற்கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட கட்டமைப்பின் பிரகாரம்தான் பிறக்க செய்யப்படுகிறது. இது எது அப்படின்னாக்க பிரபஞ்சத்தில் உள்ள அந்த இறைதான், இறை சக்தி என்று சொன்னால் நம்ம இறைவன் தான் நிர்ணயிக்கப்படுது. ஆன்ம உலகத்தில் அது முடிவு செய்யப்படுகிறது. ஆன்ம உலகத்தில் போய் நம்ம சஞ்சாரம் பண்ணி இங்கே நம்ம பூமியில் வாழும் இந்த காலங்களில் என்னென்ன கர்ம வினைகள் விதிப்பயன்கள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி அனுப்பப்பட்டு பிறவி நிலை அடையப்படுது. இதில் ஒன்றும் கவனிக்கணும் சார், முற்பிறவிங்கிறது ஒன்று இருக்குது சார். அந்த அடிப்படையில் தான் இங்கே ஒவ்வொன்றும் நம்ம பிறவி எடுக்கிறோம். இப்போ இந்த பிறவி நிலை நம்ம அடைஞ்சிருக்கிறோம்னாக்க முற்பிறவியில் நம்ம செய்த விதிப்பயனை மைனஸ் ஆர் ப்ளஸ் இருக்குல்ல, அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை நிலை அமையுது. இதில் நம்ம முன்ன கூட சொன்னோம் பார்த்தீங்களா, தாய் தகப்பன் கூட நிர்ணயிக்கப்படுறாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இந்த பிறவியில் நம்ம பிறந்திருக்கிறோம், இன்னொரு தாய் தகப்பனுக்கு நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு இருக்கலாம். அப்படி இன்னொரு தாய் தகப்பனுக்கு பிறக்கும்போது வந்து நமக்கு திருமணமாகிற நிலையில தான் அந்த மனைவியும் நிர்ணயிக்கப்பட்டது தான், குழந்தைகளும் நிர்ணயிக்கப்பட்டது தான், வாழ்க்கையும் நிர்ணயிக்கப்பட்டது தான், ஒவ்வொன்றும் நிர்ணயிக்கப்பட்ட அங்கே தான் சார் செக் பாயிண்ட் அங்கே இது பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து நம்மளை வந்து ரோபோ மாதிரி ஆப்ரேட் பண்ணுறாங்க. நிர்ணயிக்கப்பட்டு, அதாவது மெமரி ஆக்கிப்பட்டு தான் அனுப்பப்படுறோம். நீ இப்படித்தான் பிறக்கணும், இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நீ வந்து கடைசி காலத்தை அனுபவிச்சுட்டு வரணும்னு. அதனால் வந்து மற்றவங்கெல்லாம் எங்கெங்கேயோ இருக்கிறாங்களே நம்மளும் போகலாம் போகலான்னு யோசிக்கும் போதுனாக்கா அந்த நிற ஆசைகள் அந்த ஆன்மாவோட பதியுது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆன்மா அதில் பதியும் போது வந்து நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி சாதிக்கணும், நல்லபடியாக வரணும். நம்ம இப்போ நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி ஆன்மீகத்தில் நான் நுழையணுமா இல்லை ஆண்டவன் வழிபாடான்றதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்குள்ளே பதியுது இல்லை, இதுதான் வந்து மெமரிஷிப் மாதிரி அந்த ஆன்மாவில் பதிஞ்சிரும். அப்போது அடுத்த பிறவி நீங்கள் அடையும் போது வந்து அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் விஷயங்கள் ஒவ்வொன்றும் வந்து இந்த பூமியில் இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் சொன்னீங்க அதில் ஒரு கோடு லேசாக ஒரு வார்த்தை, அதாவது முற்பிறவியில் நீ இதுவாக இருந்தால் அதுவாக இருந்தால் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்களே அப்படிங்கும்போதுனாக்கா, இதில் ஒரு நல்லா உன்னிப்பாக நீங்கள் கவனித்து பார்க்கணும். முற்பிறவி நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா எல்லாருக்குமே எல்லா நிலைகளுமே கொடுக்கப்படலை இங்கே. முற்பிறவின் சாயல் எப்படி வரும் அப்படின்னாக்கா, இப்போ உங்களுக்குள்ள ஒரு சிந்தனைகள் வளருது அப்படின்னா நீங்கள் புதுசாக வளர்க்க முடியாது. ஒரு ஒரு விஷயம் வந்து முன்பே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால அதோடைய சாயல் தான் நமக்கு இந்த நினைவலைகளையும் இந்த சிந்தனைகளையும் இதில் ஈடுபடலாம் என்பதும் ஆன்மீகத்தை மட்டும் இது மட்டும் சொல்லலை, எல்லா விஷயத்திலையும் உலக வாழ்க்கையை முதற்கொண்டும் இதில் ஈடுபடலாம், இதை செய்யலாம், இந்த மாதிரி பண்ணலாம்னு எல்லாமே வந்து முற்பிறவியின் நினைவலைகளை சார்ந்தது தான் வரும்.
அப்போ அவங்க சொல்கிற மாதிரி வந்து முற்பிறவியில் நீ இப்படியா பிறந்தா, அதா பிறந்தா, இதா பிறந்தான்னா அதை வந்து நமக்கு ஒன்றும் தெரியாது இல்லை, முற்பிறவியில் என்னவா பிறந்தோம் எப்படி இருந்தோன்னு. அதை சொல்லும்போது ஓ அப்படியான்னு தான் கேட்டுப்போம். ஆனால் இதை சரியான முறையில் நம்ம வாழ்க்கை நிலை வாழும்போது வந்து இதனால் இப்படித்தான், அதனால தான் இப்படி நடக்குது, இப்படி தான் நடக்குதுன்றத நம்ம அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நிறைய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது சார். அதனால் வந்து மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது வந்து குழப்பமாக இருக்கும், கொஞ்சம் இன்டீரியலாக போகும். அதுக்கு பல படிகளை நம்ம தாண்டி போகணும் சார். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு தெளிவு உண்டாகும். அதனால் நீங்கள் நல்லா கேள்வி தான் கேட்குறீங்க, நல்லா இருக்குது. இதில் நான் தவறாக உங்களை விமர்சிக்கலை, நீங்களும் தவறாக எதுவும் எடுத்துக்காதீங்க. நிறைய நம்ம அதில் படிகளை தாண்டினா தான் சார் மேலே ஏறி போக முடியும். அதனால் படிப்படியாக நம்ம போகலாம். நன்றி, நன்றி.